வணக்கங்க.
வணக்கம்ண்ணே.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபார்ம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க?
என்னோட நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதனுங்க. நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்முங்க.
கரெக்ட்.
தமிழ்நாட்டில் தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் நெக்குந்தி வில்லேஜில் நம்ம ஃபார்ம் நடத்தி வந்துட்டுருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக நம்மளோட இந்த ஃபார்மில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம இந்த ஃபார்மில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டக் ஐட்டம் தான் பார்க்குறோங்க. டக்கில் பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக கூஸ் டக் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து மணிலா பண்ணிகிட்ருக்கோம். மணிலா அப்புறம் ஒயிட் பைக்கின், அப்புறம் நாட்டு வாத்து, இந்த மாதிரி டக்கெலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. மொத்தம் 4 ரகமான வாத்து வந்து நீங்கள் மெயினாக ஃபார்மிங்ல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அந்த 4ல் வந்து இந்த கூஸ் வாத்து வந்து எதுக்காக வந்து வளர்க்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கூஸ் வாத்து எதுக்காக வளர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த அளவு இந்த பெரிய பெரிய பங்களாவில் வீட்டிலலாம் அழகுக்காக வளர்க்குறவங்க வாங்குவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டுருக்கோம். இது மோஸ்ட்டாக யாரும் அந்தளவுக்கு பெருசாக பண்ண மாட்டாங்க. இதில் நம்மளுக்கு ஒரு தனி ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஸோ அதனால் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இதை.
ஓகேங்க. இப்போ கூஸ் வாத்து பொறுத்தளவுக்கு அது வந்து முட்டை வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்துல தான் வைக்கும். அதில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ப்ரீடிங்லாம் பண்ண முடியாது அப்படின்லாம் இருக்கு இல்லைங்க. அது நீங்கள் எப்படி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறீங்க?
அது எப்படின்னா ஆமாங்க, மற்ற கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு எக் வைக்கிறது இந்த மாதிரி பொறுப்பு திறன்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்ட்னால எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற நம்மளும் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ காமனாக வந்து கூஸ் வாத்து எப்படி அடை வைக்கிறது, அது வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து முட்டை வைக்கும், எவ்வளோ முட்டை வரைக்கும் வைக்கும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ கூஸ்டக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி 2 டைம்ஸ் தான் உங்களுக்கு எக் லேயிங் பண்ணுங்க. ஓகேங்களா? மற்ற கோழினா 3 மந்த் அந்த மாதிரி பண்ணும். இது வந்து வருஷத்துக்கு 2 டைம் தான் வைக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் சீசன் மழை காலத்தில் தாங்க, ரெயின் சீசனில் தான் முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆகுங்க. ஒரு வாத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8லேருந்து 9, 12 இந்த ரேஷியோவில் தான் உங்களுக்கு முட்டை வைக்க வருங்க, முட்டை வைக்கும். பட் அது நீங்கள் நல்லபடியாக தீவனம் நல்லா ஊட்ட சத்தான தீவனம் இந்த மாதிரி நல்லா ஃபீடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12, 13 கூட கிடைக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாத்தே உக்காந்தா, வாத்தே அடையில் உக்காந்திங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8 இந்த மாதிரி உட்காரும். இது நீங்கள் அதுவே நீங்கள் ஹேச்சிங்கில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கலாம், பெஸ்ட்டாக வரும். அதுவே முட்டையில் உட்காந்துச்சின்னா 1, 2 முட்டை வேஸ்ட் ஆகும், குஞ்சு அதுவே மெச்சு சாகடிச்சிடும். இந்த மாதிரி ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்லாம் இருக்குங்க. அதனால் நாங்கள் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹேச்சிங்லாம் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து இப்போ முட்டை வைக்குதுன்னா முட்டை வந்து அந்த முட்டை எடுக்கவே கூடாதுங்களா, இல்லை வைக்க வைக்க அன்னன்னைக்கு எடுத்துடலாங்களா கோழி மாதிரியே?
இப்போ நீங்கள் கூஸ் பார்த்தீங்கன்னா அது முட்டை எடுத்துட்டாலுமே உங்களுக்கு அடுத்த நாள் வைக்குங்க. இப்போ கூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே இல்லை 2 டே கேப் விட்டு தான் வைக்கும். ரெகுலராக ஒரு டெய்லியுமே வைக்காதுங்க. 1 or 2 நாள் கேப் விட்டு தான் வைக்குங்க. பட் அதுவே நீங்கள் மணிலா பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த முட்டை அங்கே இருந்தால் மட்டும்தான் வைக்கும். நீங்கள் இப்போ மணிலா ஒரு நாளைக்கு இந்த இடத்துல ஒரு பிளேஸை சூஸ் பண்ணி முட்டை வைக்குதுன்னா அந்த இடத்துல வந்து முட்டையை அப்படியே வச்சா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த நாள் முட்டை வைக்கும். நீங்கள் மணிலாவில் முட்டையை எடுத்துட்டிங்கன்னா அடுத்த நாள் திருப்பி அதை வைக்காது. அதனால நம்ம ஒரு டம்மி முட்டை எதுனா வேறு ஏதாச்சும் கோழி முட்டையோ எடுத்து அங்கே வச்சுட்டு மீதி எதனா நம்ம ஹேச்சிங்கில் கொடுத்துட்டா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ கூஸ் வாத்து பொறுத்தளவுக்கு மேல் வந்து எவ்வளோ வெயிட் வரும், ஃபீமேல் எவ்வளோ வெயிட் வருங்க?
மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோ 6 வரைக்குமே வருங்க கூஸு. அதே நீங்கள் பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 3, 4 கிலோ இந்த ரேஞ்சில் வருங்க.
ஓகேங்க. இப்போ வந்து இது எவ்வளோ ஃபீமேலுக்கு வந்து ஒரு மேல் வைக்கணும்? அதாவது ஒரு மேல் ஒரு ஃபீமேல் அப்படி தான் வைக்கணுங்களா, இல்லை எவ்வளோ ஃபீமேலுக்கு எவ்வளோ மேல் வைக்கணும்?
இல்லை அப்படி இல்லைங்க. நம்ம வந்து நம்ம பெஸ்ட்டாக நம்ம ஹேச்சிங் கொடுக்கணுன்றனால நம்ம ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மேலுக்கு 5 ஃபீமேல் கொடுக்கலாங்க. பட் ஆனால் அந்த ரேஷியோவில் கொடுத்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு சிக்ஸ் குவாலிட்டியாக வராதுங்க. ஸோ அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா 3 இல்லை 2, 3 கொடுக்குறோம். 3 பொட்டைக்கு ஒரு சேவல் வாத்து கொடுக்குறோம்.
ஓகேங்க. அடுத்ததாக வந்து மணிலா வாத்து பற்றி சொல்லுங்கள்.
மணிலா வாத்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னா மஸ்கோவி டக்குன்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்டாக வந்து நம்ம ஏரியாவில் இதுவும் அளவுக்காக தான் வளர்க்குறாங்க. இப்போ இந்த மணிலாவும் கூசும் பார்த்தீங்கன்னா அதுவே முட்டை வச்சு அடக்காக்கிற ப்ரீடுங்க. ஸோ அதனால இதுதான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறோம். தென் பார்த்தீங்கன்னா இது மணிலா வந்து மீட்டுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. இது ஃபாரின் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக எல்லாமே நம்ம பிராய்லர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி மீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் வந்து இது அந்தளவுக்கு பெருசாக வரவேற்பு இல்லாதனால சேல்ஸ் இருக்குது. பட் அது அந்தளவுக்கு யாருக்கும் தெரியாதனால இதை வந்து அளவுக்காக அந்த மாதிரி தான் வளர்த்துட்டு இருக்காங்க. போக போக இன்னும் ஃபியூச்சரில் வந்து இதுவும் நம்ம ஏரியாவில் வந்து மீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மணிலா வாத்து பொறுத்தளவுக்கு எப்படிங்க முட்டை வைக்கும்? அது கோழி மாதிரியேங்களா இல்லை கூஸ் வாத்து மாதிரி வருஷத்துக்கு 2 டைமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, மணிலா வாத்து உங்களுக்கு நல்லாவே ரொம்ப அதிகமாக வைக்கும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் 18லேருந்து 25 வரைக்கும் முட்டை வைக்குங்க. ஆனால் அந்த 25 வச்சாலுமே அதில் 1-2 தான் வேஸ்ட் ஆகுமே தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு பொரிப்பு திறன் நல்லாவே வருங்க. மணிலா நல்லாவே உங்களுக்கு பொரிப்பு திறன் வந்துடும்.
மணிலா பொறுத்தளவுக்கு ஃபீமேல் என்ன வெயிட் வருங்க, மேல் என்ன வெயிட் வருங்க?
மணிலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் சேம் பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருங்க. 3 to 4.5 அந்த ரேஞ்சு வருங்க மேலு. ஃபீமேல் வந்து ஒரு 3 கிலோ 2.5 கிலோ இந்த ரேஞ்சில் வருங்க.
ஓகேங்க. அடுத்து நாட்டு வாத்து பற்றி சொல்லுங்கள்.
நாட்டு வாத்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் வந்து இந்த நெல் கேணியில் இந்த கொல்லையில் வளர்க்குறதாங்க. அதை பார்த்தீங்கன்னா கறிக்காக வளர்ப்பாங்க. கேரளாவில் வந்து ரொம்ப மோஸ்ட்டாக வாங்கி வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. அதை நம்ம ஒன் டே செக், இது ஒன் டே செக்காகவும் கொடுத்துட்ருக்கோம், 1 மந்த்தாகவும் கொடுத்துருக்கோம், அப்புறம் 3 மந்த்தாகவும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நாட்டு வாத்துலேயே வந்து மெயினாக கறிக்காக ஒரு ப்ரீட் வந்து வளர்ப்பாங்க, முட்டைக்காக ஒரு ப்ரீட் வளர்ப்பாங்க. அது என்னென்ன ப்ரீடு, அது எது பெஸ்ட்டாக இருக்கும் அதை சொல்லுங்கள்.
இப்போ நாட்டு வாத்துலேயே பார்த்தீங்கன்னா காக்கி கேம்பல்னு இருக்குது, அப்புறம் கொல்லம் வாத்துன்னு இருக்குது. இது 2 ப்ரீடில் இருக்குங்க. இப்போ காக்கி வாத்துன்றது அதில் வந்து வருஷத்துக்கு ஒரு 300 முட்டை வைக்குங்க. அந்த மாதிரி ப்ரீடு முட்டைக்காக யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன வெயிட் உங்களுக்கு 1.5 கிலோ 2 கிலோ அந்த ரேஞ்சு வருங்க. அதுவே இந்த கொல்லம் வாத்துன்றது கேரளா சைடில் இந்த இப்போ நாமக்கல் சைடில் அந்த வாத்துக்கறி ஃபேமஸாக நல்லா செம்ம மூவிங்கில் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகேங்க. இப்போ இந்த இறைச்சிக்காக வந்து வாத்து வளர்க்குறாங்களே, அவங்க வந்து இப்போ டே ஓல்டாக வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளில் வந்து அது வெயிட் வரும், எப்படி விற்கணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
டே ஓல்டுனா எல்லாருக்கும் டே ஓல்டு வாங்கி வளர்க்க தெரியாதுங்க. ஸோ அதனால் நம்ம மோஸ்ட்டாக ப்ரிஃபர்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மந்த் ஓல்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நல்ல நாள் வளர்த்தி காப்பாற்ற முடியுன்றவங்களுக்கு டே ஓல்டு கொடுக்குறோம். அதை தவிர்த்து எங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாதுங்கன்னும் போது மந்த் ஓல்டாக கொடுக்குறோம். அப்புறம் பிக் சைஸாக கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து மெயினாக அந்த வாத்து பொறுத்தளவுக்கு என்ன மாதிரியான தீவனம்லாம் கொடுத்து பராமரிக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போது வாத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் எல்லாமே கொடுக்கலாங்க. நீங்கள் அதை தான் கொடுக்கணும், இதை தான் கொடுக்கணும். இப்போ கோழிக்கு பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், கோழி தீவனம் இந்த மாதிரி தான் கொடுக்கணுன்றது, அரிசிலாம் போடக்கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் வாத்தை பொறுத்த வேணால் என்ன வேணால் போடலாங்க. எப்படின்னா லைக் மீன் பார்த்தீங்கன்னா அரிசி போடலாம், நெல் போடலாம், காய்கறி கொடுக்கலாம். இப்போ இந்த கூசு வாத்து மாதிரிலாம் வாத்துலாம் பார்த்தீங்கன்னா கூசு வாத்துலாம் full and full non veg, இது பியூர் வெஜ்ஜுங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி கொடுக்கலாம், தீவனம் கொடுக்கலாம், இந்த மாதிரி வாழை இலை, இந்த மாதிரி பசுந்தீவனம் நிறையா கொடுக்கலாம். அது கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க. இப்போ மணிலா டக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசைவம், மீன், கறி எல்லாமே சாப்பிடுங்க.
ஓகேங்க. கூஸ் வாத்து பொறுத்தளவுக்கு சைவம், வெஜிடேரியன் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
பியூர் வெஜ்ஜு தாங்க. பியூர், அது பியூர் வந்து எல்லாமே சாப்பிடும்.
மணிலா வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
இது இது சாப்பிடும், அது சாப்பிடாதெல்லாம் சொல்கிறேன். எது போட்டாலுமே மணிலா வாத்து சாப்பிடுங்க.
ஓகேங்க. மெயினாக இப்போ வந்து வாத்து வளர்க்கணும் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து வைக்கணுங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தண்ணி நம்ம மோஸ்ட்டாக அதிகமாக வைக்கும் போது, அதிகமாக வளர்க்கும் போது கண்டிப்பாக கம்பல்சரி தண்ணி வேணுங்க. ஏன்னா தண்ணி ஏன் வேணும்னா வாத்து வந்து அது வந்து நார்மலாக நேச்சுரலாகவே அது ரொம்ப குளிரான உடலுங்க. ஸோ அதன் போது அதெல்லாம் அப்பப்போ தண்ணியில் குளிச்சுட்டு வந்து உடம்ப வந்து கூல் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ மேட்டிங் ஆகிறதுமே சில வந்து மணிலாவும் இப்போ கூஸ் வாத்துன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் மேட் ஆகும். தண்ணியில் மேட் ஆகுனா உங்களுக்கு ரொம்ப நல்லா ரீச் இது மேட்டிங் பர்சன்டேஜ் நல்லா ரொம்ப சூப்பராக வரும்.
அதாவது எக்கோட ஹாச்சிங் ரிசல்ட் நல்லா வருதுங்க.
ஹேச்சிங் ரிசல்ட்டு ரொம்ப நல்லாவே வருங்க. சும்மா நார்மலாக இப்போ நான் தரையில் ஆகும்போது மேட்டிங் ஆகும்போது அந்தளவுக்கு ரிசல்ட் வராதுங்க. மோஸ்ட்டாக தண்ணி கண்டிப்பாக கம்பல்சரி வேணுங்க.
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ இந்த வாத்து வளர்ப்பை பொறுத்தளவுக்கு தனியாக ஒரு வாத்து பண்ணி பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது, எந்த அளவுக்கு லாபம்லாம் எடுக்க முடியுங்க?
கண்டிப்பாக நல்லா வரவேற்பு இருக்குங்க. யாரும் மோஸ்ட்டாக அந்த அளவுக்கு வாத்தை வந்து எடுத்து பண்ணுறதில்ல. இப்போ நாம் பண்ணிகிட்ருக்கோம், அதை தவிர்த்து ஒரு சில பேர் தான் நம்ம மோஸ்ட்டாக அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னாவே யாரும் கோழி, நாட்டுக்கோழி, சண்டைக்கோழி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் வாத்து அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறதில்ல. நல்லா வரவேற்பு இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நல்லா மூவிங் ஆகிட்டு இருக்கு.
ஓகேங்க. இப்போ உங்களோட பண்ணையில் வந்து மொத்தமாக எவ்வளோ வாத்து இருக்குங்க?
இப்போது நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கூஸ் டக்கு வந்து ஒரு 40 இருக்குங்க. இது ஃபீமேலு மேலு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு 40 இருக்கும் பேரண்ட் ஸ்டாக்கு. அதை தவிர்த்து சிக்ஸு நம்மகிட்ட ஒரு 20-30 சிக்ஸு அவைலபிளாக இருக்குங்க. மணிலா பார்த்தீங்கன்னா ஒரு 30 மணிலா இருக்குது. அதை தவிர்த்து மணிலாவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக லாவெண்டர் ஒரு கலர் பண்ணிட்டு இருக்கோம். லாவெண்டர் மீன்ஸ்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிப்பூ கலரில் வரும். இப்போ நார்மலாக மணிலாவில் white and black, pure black, pure white இந்த மாதிரி கலர் நீங்கள் பார்க்கலாம். அதை தவிர்த்து இப்போ நம்ம வந்து கத்திரிப்பூ கலரில் லாவெண்டர்னு அதில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஸ்பெசிஃபிக்காக. அது நம்மக்கிட்ட இருக்குங்க.
ஓகேங்க. இந்த வாத்து பண்ணை மூலியமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்குதுங்க மாதம்?
வாத்து பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லா போதுமான வருமானம் வருதுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்க. ஒரு வருடத்துக்கு எவ்வளோ அந்த மாதிரிலாம் எதாவது இருக்குங்களா?
வருடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் இதை தவிர்த்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்ம கால்குலேஷன் பார்க்கறது இல்லைங்க. மந்த்லி ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் வருங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ அந்த வாத்து வளர்ப்பை பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம டெய்லி அதுக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
நாம் அந்த அளவுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணல. நமக்கு நிறைய வேலை இருக்குது. நம்ம கோழியெல்லாம் பார்க்கணும். மார்னிங் என்ன ஒரு 1 hour, அப்புறம் மதியம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், அப்புறம் ஈவினிங் ஒரு 1 hour, இந்த மாதிரி சும்மா தண்ணி தீவனம் வச்சுட்டா போதுங்க. அது மாதிரி பெருசாக ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க.
ஓகேங்க. வாத்து பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி நோய் தாக்கல் வரும், அதை எப்படிங்க நம்ம வந்து காப்பாற்றணும்?
வாத்தை பொறுத்தவரைக்கும் உனக்கு வாத்து அந்த அளவுக்கு நோய் வராதுங்க. பட் சப்போஸ் வந்தால் ஒரே ஒரு நோய் தாங்க வரும். டக் காலரான்னு ஒன்று வருங்க. அது வந்தால் டோட்டலாகவே எல்லாமே டோட்டலாக முடிஞ்சிடும். வாத்தை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வராதுங்க. நம்ம கரெக்டாக ஃபீடு நல்லா கொடுத்துட்டு வந்தோமா, மெடிசன் எதுவும் பண்ண தேவையில்ல. ஃபீடிங் நல்லா கொடுத்துட்டு இருந்தோம், தண்ணி கரெக்டாக வச்சுட்டு இருந்தோம், வெயில் அதிகமாக விடக்கூடாதுங்க. ஏன்னா வாத்து அந்தளவுக்கு வெயில் தாங்க. அது ஒரு நல்லா நிழலில் விட்டு இருந்தோம்னா ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக வளருங்க.
ஓகேங்க. வாத்து நீங்கள் வந்து என்ன மாதிரிலாம் சேல் பண்ணுறீங்க? அதாவது சிக்கு கொடுக்குறீங்களா, பேரண்ட் கொடுக்குறீங்களா, அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
வாத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பிக் சைஸும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். கூஸ் டக்கில் 2 மந்த் மட்டும் தான் சேல் பண்ணிருக்கோம். எக்கு இந்த மாதிரிலாம் நம்ம சேல் பண்ணுறதில்ல. கூஸில் வந்து 2 மந்த் சிக்காக சேல் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பிக் சைஸாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். மணிலாவில் பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
3 மந்த்து 2 மந்த்து அதை தவிர்த்து பிக் சைஸ் அதை சேல் பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு வாத்தில் ஒன் டேவும் கொடுத்துட்ருக்கோம், 1 மந்த்தாக கொடுத்துருக்கோம், 3 மந்த்தாக கொடுத்துட்ருக்கோம். ஒயிட் பேக்கின் பார்த்தீங்கன்னா 1 டேவும் இருக்குது, 1 மந்த்தும் இருக்குது, பிக் சைஸ் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டுருக்கோம்.
ஓகேங்க. ஒயிட் பெக்கின் பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம பேசவே இல்லைங்க.
ஒயிட் பேக்கின்னு பார்த்தீங்கன்னா கறி வாத்துங்க. எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா கறிக்காக வளர்க்குறது. நீங்கள் ஒரு 2 மந்த்தில் உங்களுக்கு ஒரு 40 டேஸில் உங்களுக்கு 2 கிலோ பக்கம் வந்துருங்க. நல்லா க்ரோத் நல்லா மூவிங் இருக்குது. கறிக்காக வாங்கி வளர்த்தணும், சேல் பண்ணணுன்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒயிட் டக்குக்கு போகிறது பெஸ்ட்டான ஐடியாங்க.
ஒயிட் பெக்கின்.
ஒயிட் பேக்கிங் அதுவும் நல்ல மூவிங் இருக்குது.
ஓகேங்க. அதோட மார்க்கெட்டுக்கு இறைச்சிலாம் எப்படிங்க இருக்குது?
இப்போ இந்த சீசனில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போது சிக்ஸே பார்த்தீங்கன்னா நார்மல் டைமில் கம்மி ரேட்டில் போயிட்டுச்சு. இப்போ ரொம்ப டிமாண்டில் போயிட்டு கிடைக்கிறது இல்லைங்க.
ஓகேங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கம்மியாக எடுக்கிறவங்க இந்த கூஸ் டக்குலாம் நம்ம பஸ் மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாகவும் பண்ணிட்டு இருக்கோம். லாட்டாக ஜாஸ்தியாக எடுக்கிறவங்களுக்கு நம்மளே ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க. ஓன் வெஹிக்கிள் மூலியமாக டேரெக்டாக அவங்க வீட்டிலே போய் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வாத்து வேணும்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
வாத்து வேணும்னா நம்ம ஃபோன் நம்பர் நம்ம கீழே கான்டாக்ட் கொடுக்குறோம். ஃபோன் மூலியமாக இது ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நம்ம இன்ஸ்டா பேஜ் இருக்குங்க, இன்ஸ்டா பேஜில் மெசேஜ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாங்க.